மூன்று நண்பர்கள், ஒரு கனவு, ஒரு பொறி, அனைத்தையும் மாற்றும் வல்லமை கொண்டது. ஒரு புத்தகம் வாங்கப்பட்டது. விதியின் பக்கங்கள் புரட்டப்பட்டன. பட்டாம்பூச்சிகள் பறந்து போயின. ஆனால் கதை அப்போதுதான் ஆரம்பமானது. ஒருவரின் கையில் திறந்த புத்தகம் மற்றொருவர் கையில் திறக்க மறுக்கும் புத்தகம். குழந்தை அழுதது. நாகம் சீறியது. பெண்ணின் கண்கள் தோன்றியது. அதில் கண்ணீரும் வழிந்தோடியது. காட்டு வழிப் பாதை கண்முன் விரிந்தது. அதன் வழியில் ஒரு விபத்தை காண நேரிட்டது. காண்பது கனவா நிஜமா என்ற எண்ணம் தோன்றியது. காணாமல் போனவள் இவள்தானோ என்ற கேள்வி உதித்தது. புத்தகம் கண்ணாடியாக பிரதிபலித்தது. புதைந்து இருந்த உண்மையை வெளிக்கொணர்ந்தது. மறந்து போனவை, மறைத்து வைத்தவை அனைத்தும் நினைவூட்டப்பட்டன. மச்சமா அல்லது பச்சை குத்தலா என்ற கேள்வி எழுந்தது. ஒன்று மச்சம் என உறுதி செய்யப்பட்டது. மற்றொன்றை தேடி பயணம் தொடங்கப்பட்டது. மூடுபனிக்குள் ஒரு ஒளிக்கதிரென எண்ணி அதனை பற்றிக் கொண்டனர். அதன் வழியே பயணிக்க முடிவெடுத்து பயணத்தை மேற்கொண்டனர். பயணிக்கும் வழி சரியா? பயணம் இனிதே முடியுமா? இழுக்கும் மாயோள் கடைசி 5 அத்தியாயங்கள் கேட்கலாம் வாருங்கள்.